ரொம்ப யூனிக்னஸாக வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான தாலிக்கொடி எனக்கு வேணும், ஆனால் வந்து ஒரு 2 பவுனில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த தாலிக்கொடி எடுங்க மக்களே. அந்த கிரீன் கலர் ஸ்டோன்ஸ் பாருங்க, ரொம்ப ஒரு பேட்டர்ன் ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்னொன்று ஹைலைட்ஸ் என்னன்னா இந்த ஒரு டிசைன் தான் பார்த்தீங்கன்னா லட்சுமியில எல்லா மாதிரியான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்பவுமே ஃபேன்சியாக பிளாக் ஆன்டிக் ஃபினிஷிங்கில் இந்த ஒரு தாலிக்கொடி வந்திருக்கு. இதில் வந்து 5 பால்ஸ் டிசைன்ஸ் பாருங்க. ரொம்ப கிராண்டா இந்த ஒரு 5 பால்ஸ்ல அன்கட் ஃபினிஷிங்ல இந்த ஒரு தாலிக்கொடி கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு பாருங்க. ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கு மக்களே. அதுக்கு அடுத்து ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி, அதாவது மல்டி கலர் ஸ்டோன்ஸ் டிசைன்ஸ் பார்த்துருப்பீங்க. அதுலேயே ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான ஒரு டைமண்ட் மாதிரியான மோப்பு செயின்ஸ் வேணும்னா 2 பவுன்ல நம்ம கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கும். ஆனால் பார்க்கறதுக்கு எல்லாம் 3 பவுன் பார்வையில தான் இருக்கும். இதுவும் வந்து பார்த்துட்டீங்கன்னா 2 பவுன் தான் பாருங்க. இந்த லட்சுமி டிசைன்ஸ் வெறும் 2 பவுன்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஃபேன்சியான தாலிக்கொடி தான். அதுல ஒயிட் பேர்ல் வந்த மாதிரியான டிசைன் 2 பவுனுக்கு வேணும் அப்படின்னா ஒயிட் பேர்ல்ல வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரியான டிஃப்ரெண்டான தாலிக்கொடி நிறையா நீங்க வந்து கோயம்புத்தூர் உக்கடம் நாஸ் தேட்டர்ல இருக்க ஸ்டோர்ல நீங்க விசிட் பண்ணி பார்க்கலாம். அவினாசி ஸ்டோர் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் ரொம்ப யூனிக்னஸ் அண்ட் ட்ரெண்டிங்னஸாக இருக்குது பாருங்க. இதுல எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா இந்த தாலிக்கொடி தான். பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒரு 3 பவுன் தான். ரொம்ப பார்க்கறதுக்கு ஒரு 5 பவுன் மாதிரியான முகப்பு டிசைன்ல இந்த ஒரு தாலிக்கொடி இருக்கு பாருங்க. பார்த்தா 5 முகப்பு மட்டுமே ஒரு 2 பவுன் மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப ஃபேன்சியாக கிராண்டாக இந்த ஒரு தாலிக்கொடி வந்து மேக் பண்ணியிருக்கோம். கேடு போட்டு கஸ்டமைஸ் பண்ணால் கூட இந்த அளவுக்கான ஃபினிஷிங் எங்களால் பண்ண முடியுமான்னு தெரியல. ஜஸ்ட் 3 பவுன் தான் அவினாசி பிரான்ச்சஸ்ல இருக்கு. வேணும்னா நீங்க வந்து புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதுவும் ரொம்ப ஃபேன்சியான ஒரு தாலிக்கொடி தான். எல்லா எடப்பட்ட வெயிட்லயும் இருக்கு. 2 பவுன் தான் பாருங்க. ஆன்லைன்ல வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். இது 2 பவுன் தான்.